காலம் கடந்து மங்காத்தா புகழ் பாடும் ரசிகர்கள்! இடையில் புகுந்து தட்டி தூக்கிய விஜய், அஜித்திற்கு கடைசி ஹிட் இதுதானா? மங்காத்தா திரைப்படம் ajith ரசிகர்களின் வாழ்க்கையில் ஒரு முக்கிய பங்கை வகித்தது என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு அப்படத்தின் தாக்கம் இன்று வரை ஓய்ந்த பாடில்லை. சமீபத்தில் வெளியான விஜயின் கோட் திரைப்படத்திலும் இது தொடர்கிறது. அஜித்தின் பாக்ஸ் ஆபீஸ் வரிசையை அலசி ஆராய்ந்தால் மங்காத்தா திரைப்படத்திற்கு பிறகு ajith ரசிகர்கள் திரையரங்கில் கொண்டாடி தீர்த்த படம் என்றால் சிவா இயக்கத்தில் 2019ஆம் ஆண்டு வெளியான விஸ்வாசம் திரைப்படம்தான். அதற்கு முன்பு வெளியான திரைப்படங்கள் அஜித்திற்கு வெற்றி படமாக அமைந்தாலும் ரசிகர்கள் கொண்டாடும் திரைப்படமாக ஏதும் அமையவில்லை என்பதே இங்கு பொதுவான கருத்தாக நிலவுகிறது. விஸ்வாசம் திரைப்படத்திற்கு பிறகு வெளியான நேர்கொண்ட பார்வை விமர்சனம் ரீதியாக பெரிய வெற்றி பெற்றது. பாக்ஸ் ஆபீஸில் பெரிய சாதனையை படைக்கவில்லை. அதன் பிறகு வெளியான வலிமை சறுக்கியது. அப்டேட்டாக இருந்த ரசிகர்களுக்கு துணிவு திரைப்படம் சற்று ஆறுதல் அளித்தது. தனக்கென ஒரு ரசிகர் பட்டாளத்தை வைத்து தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத இடத்தில் இருந்து வரும் அஜித்திற்கு சொல்லிக் கொள்ளும்படியான வெற்றி என்பது சமீப காலமாக அவரின் திரை வாழ்க்கையில் இல்லை என்பதே இங்கு பொதுவான கருத்தாக எழுகிறது. அஜித்திற்கு மங்காத்தா போல் தங்களுக்கும் ஒரு படம் வேண்டும் என எதிர்பார்த்து இருந்த vijay ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட்டாக அமைந்தது துப்பாக்கி திரைப்படம். 2012ஆம் ஆண்டு எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வரிசையாக வெளியான மாற்றான், முகமூடி, தாண்டவம் போன்ற திரைப்படம் எல்லாம் தோல்வியை சந்திக்க AR Murugadoss இயக்கி vijay நடிப்பில் வெளியான துப்பாக்கி அதனை மாற்றி வரலாற்று சாதனை படைத்தது. 2 வருடம் கழித்து அதே கூட்டணியில் வெளியான கத்தி திரைப்படமும் இது போன்ற ஒரு சாதனையை படைத்தது. தமிழ் சினிமாவில் vijay ரசிகர்களின் மனதிற்கு நெருக்கமான திரைப்படமாக கத்தி இன்று வரை இருந்து வருகிறது. அதன் பிறகு ஒரு படம் தோல்வி அடைந்தாலும் அதனை ஈடுகட்டும் வகையில் அடுத்த படத்தை ஹிட் கொடுத்து ரசிகர்களை எனர்ஜியாக வைத்திருக்கிறார் vijay. ஆனால் இங்கு அஜித்திற்கு நிலைமை வேறு. மங்காத்தாவிற்கு பிறகு வெளியான திரைப்படங்களில் ஆரம்பம், வீரம், என்னை அறிந்தால், வேதாளம் திரைப்படம் வெற்றி படமாக அமைந்தாலும் vijay படம் அளவிற்கு அது வரவேற்பை பெறவில்லை என்பதே சினிமா ரசிகர்கள் சொல்லும் கருத்தாக இருக்கிறது. சமீபத்தில் வெளியான விஜயின் கோட் திரைப்படம் கலவையான விமர்சனம் பெற்று வந்தாலும் ajith ரசிகர்கள் சொல்வது மங்காத்தா போல் இல்லை என்பதுதான். ரசிகர்கள் எதிர்பார்க்கும் எனர்ஜியான திரைப்படத்தை ajith தனது திரைப்பயணத்தில் விடாமுயற்சி மூலம் கொண்டு மீண்டும் வருவார் என்பதே சினிமா ரசிகர்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது.